World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து கணீர் கணீர் என்று ஜோதிடத்தில் தொழில் அமைப்பை பற்றி உரையாற்ற வருமாறு திருமதி கனிமொழி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. அதாவது நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் தெக்கலூர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அவங்க வந்து வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிடாம இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இப்போ நான் பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் தொழில் அமைப்பு எப்படி அப்படிங்கிறது. இதெல்லாமே உங்களுக்கு வேணுங்களா வேண்டாங்களா? தொழில் எல் வேணும் தானேங்க. எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் தான். ஓகேங்களா? சரிங்க. இந்த தொழில், அதாவது இந்த தொழில் ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அது வந்து நம்ம ஜாதகத்துல எத்தனாவது இடத்த சொல்லுவோம்? பத்தாம் இடத்த சொல்லுவோம். நம்மளோட கர்மகாரகன் ஜீவனஸ்தானமான சனி பகவானை தான் வந்து தொழில்காரகனாவும் சொல்றோம். அதாவது தொழில் வலுவ சொல்றவரு சனி பகவானா இருப்பாரு. ஆனா வந்து அதாவது சம்பாத்தியம், சம்பாத்திய காரகன் பாத்தீங்கன்னா அவர் சூரியன். ஓகேங்களா? அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து அதிபதிகள் வந்து ரொம்ப பலமா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் ஒருத்தர் அன்னன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தை குறிக்கக்கூடியது. ஆறு வந்து ஆறுங்கிறது அடிமை தொழில், சர்வீஸ் அந்த மாதிரி இதை குறிக்கக்கூடியது. பத்துங்கிறது சொந்த தொழிலை குறி குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப இந்த மூணு இடமும் வந்து ஒருத்தருக்கு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான இதா இருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா சுக்கிரன், அதாவது காலபுருஷ ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஆறாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். பத்தாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. அப்ப இந்த மூன்று கிரகங்களும் தொடர்பு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல எல்லாம் ஒப்பிட்டு பாத்துக்கோங்க. இந்த மூன்று கிரகங்களோட தொடர்பு யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு கண்டிப்பா நிரந்தரமான வருமானம் இருக்கும். இதுல ஏதோ ஒரு பாவமோ ஒரு கிரகமோ கெட்டு போயிருந்தா அப்பப்ப பாத்தீங்கன்னா தொழில் விட்டு விட்டு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வேலைக்கு போவாங்க, மறுபடியும் கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆகும், மறுபடியும் இன்னொரு வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி ஒரு இடைஞ்சல்கள் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழிலும் அப்படிதான். தொழில் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல நல்லா போகும், ஒரு காலகட்டத்துல சிறப்பில்லாம இருக்கும். அதற்கு இந்த பாவங்கள்லாம் இணைவு இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சனி உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கோ அந்த அதோட பத்தாம் பார்வையா எந்த இடம் பார்க்குதோ அந்த இடத்தோட தொழில் வந்து உங்களுக்கு அமையும். இது உங்களோட ஜாதகத்துல யாருக்கா இருக்கான்னு செக் கரெக்டா வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்கோ அதனுடைய பத்தாம் பார்வை. ஏன்னா சனி பகவானுக்கு சிறப்பு பார்வை நம்ம என்ன சொல்றோங்க, மூணு ஏழு பத்து இருக்குங்களா? பத்தாம் பார்வை சிறப்பு பார்வையா சொல்றோமா? அப்ப அந்த பத்தாம் பார்வை படக்கூடிய பாவகம் என்ன பாவகமாக வருதோ அதோட தொழில் சார்ந்து உங்களுக்கு நீங்க செஞ்சீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி யாருக்கா இருக்குங்களா? இருக்குங்களா? ஓகேங்க. அந்த மாதிரி அதை சார்ந்த கண்டிப்பா அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஓகேங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஆர்வமான விஷயம் இருக்கும். ஏன்னா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயம் எல்லாருடைய இதுலயும் இருக்கும். அதாவது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல அதை பத்தி ரொம்ப யோசிக்க மாட்டோம். ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நாங்க கவர்மெண்ட் எக்ஸாம், அவங்க பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பையனோட ஜாதகத்தையோ இல்ல பொண்ணோட ஜாதகத்தையோ எடுத்துட்டு போய் என் ப என்னோட குழந்தைக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்காத பெற்றோர் யாராவது இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்காங்க இல்லைங்களா? இருக்காங்களா இல்லைங்களா? சரி, ஓகேங்க. இப்ப அரசியல், அதாவது இப்ப வந்து அதாவது அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும்னு நான் சொல்லிட்டு சொல்லட்டுங்களா? என்னென்ன பாவம்னு வேணுங்களா வேண்டாங்களா? எல்லாம் கேக்குறீங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரியணுமில்ல. வேணுமா வேண்டாமா? ஓகேங்க. அதாவது பாத்தீங்கன்னா சர ராசியில எந்தெந்த கிரகம் உச்சமாகுதுங்க? ஆ ஓகே ஓகே. மகரத்துல செவ்வாய் உச்சம், சூரியன் உச்சம். ஓகேங்க. சரி, இந்த சனியை எடுத்து வச்சிடலாம், விட்டுருங்க. ஏன்னா அது மக்கள் கிரகம், பொது கிர பொதுவான மக்கள் தொடர்புடைய கிரகம், அதை விட்டுறலாம். மத்த மூணு கிரகம் இருக்கு இல்லைங்களா? அதாவது என்னன்னா குரு, குருவோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், இதெல்லாம் உடைபட்ட நட்சத்திரங்களா இல்லையா? ஓகேங்களா? ஆனா இவங்களை வந்து நம்ம என்ன சொல்றோம்? அரசாங்க ராஜயோக கிரகம் சொல்றங்களா இல்லையா? கண்டிப்பா சொல்றோமா இல்லையா? அப்ப இந்த நட்சத்திரத்துல நின்னு ஒரு கிரகம் திசை நடத்துச்சு அப்படின்னா, அதாவது சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீசம், சித்திரை, அவிட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் அதாவது புனர்பூசம், பூரட்டாதி, அத புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்களை இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அதாவது வயசு பார்க்கணும், லக்னாதிபதி நல்ல வலுவா இருக்கணும், பத்தாம் அதிபதி இரண்டு ஆறு பத்து விஷயங்கள் வந்து தொடர்பு சம்பந்தப்பட்டு இருந்தா இவர்கள் முயற்சி பண்ணனா கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இதுல எந்தெந்த மாதிரி அரசாங்கம் எப்படி அரசாங்க வேலை எந்தெந்த இடத்துல இருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
இது ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா கடகத்துல இருந்து தசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட வேலை அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே தனுசுல இருந்து தசை நடத்துச்சுன்னா கோயில் அறநிலை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லாம் அமைப்பு வந்து அவங்கவுங்க ஜாதகத்துல பொறுத்து அது எந்த கிரகம் எந்த நட்சத்திரங்களோட தொடர்புடையதோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேங்க. ஒருத்தருக்கு சொந்த தொழில் யாருக்கு அமையும்? ஓகேங்களா? ஒருத்தர் யாரு வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொந்த தொழில் யாருக்கு அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி யா எந்த லக்னத்துக்கு யார் வேணா இருக்கலாங்க. பத்தாம் அதிபதி எந்த அதிபதி வேணா இருக்கலாம். அவர் கர்மகாரகனான சனி பகவானோட தொடர்பு ஏற்பட்டிருக்கணும். கண் அந்த அந்த தொடர்பு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு சொந்த தொழில் சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி சொந்த தொழில் செய்யறவங்க யாருக்காவது அந்த அமைப்பு இருக்குங்களா? இருக்கு இருக்கு. ஓகேங்க. அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவர்களுக்கு சொந்த தொழில் நல்லா இருக்கும். இதே மாதிரி இந்த பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளோட கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எட்டுங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்கும். பன்னெண்டுங்கிறது விரயத்தை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தொழில ஏற்படுத்தும். இதெல்லாம் எந்த காலகட்டம் ஏற்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல ஏற்படுத்தும். அப்ப இவங்க வந்து மிகுந்த கவனமுடன் இருக்க வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனியில தாங்க நிறைய ஆஃபர் வரும். புதுசா தொழில் தொடங்கலான்னு கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் அமைதியா வீட்டுலதான் உட்காந்துருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அஷ்டம சனியில தான் வந்து கூப்பிடுவாங்க, ஆஹ் வாப்பா வா மச்சான் வா மாப்பிள்ள நம்ம தொழில் ஆரம்பிக்கலாம், ஆஹ் இந்த மாதிரி வந்து கூட்டு சேர்ந்து அந்த அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், நூறு ரூபாய் போட்டா ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆசை காட்டி கூப்பிடுவாங்க. அப்ப இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மாட்டுவீங்க. அதனால இந்த அஷ்டம சனி காலங்கிறத தயவுசெய்து நீங்க வந்து, அதுவும் தசாபுத்தி மோசமா இருந்தது அப்படின்னா தயவுசெய்து தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையா இருங்க. கண்டிப்பா லாக் ஆகும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த காலகட்டம் பேராசையை தூண்டி, அதுவும் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் போட்டா ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அந்த காலகட்டம் நீங்க ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களால் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சிதையாமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பா எல்லாரும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி கால பைரவர் தேய்பிரை காலபைர அதாவது தேய்பிரை அஷ்டமி என்று காலபைரவர் வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்க, ஓகே. அதாவது ஒவ்வொரு ஒரு ஒரு பாயிண்ட் சிம்பிளா சொல்லிடுறேன். நிலராசியில சனி பகவான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க நிலராசி என்னென்னு சாரி நெருப்பு ராசியில சனி பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நெருப்பு ராசி என்னென்னு சொல்லுவாங்க? மேசம், சிம்மம், தனுசுன்னு சொல்லுவோம். ஓகேவா? மேசத்துல சனி பகவான் எந்த நிலைமையில இருக்காரு?
நீசமா இருக்காரு. ஓகேவா? அங்க என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? கேதுவோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த சனி பகவானுக்கு கேது அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்தா அது வந்து பகை, அதுவும் சரிப்பட்டு வராது. அதே மாதிரி சூரியனோட நட்சத்திரத்துல இருந்தாலும் ரொம்ப பிரச்சனை. சுக்கிரனோட நட்சத்திரம் பரணியில இருந்தா மட்டும் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருப்பாரு. ஓகேங்களா? இந்த நெருப்பு ராசியில சனி பகவான் இருக்கிறப்ப இவங்க எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, இந்த மே மேச லக்னமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பத்தாம் அதிபதி யாரா வராங்க? சனி பகவானா வராரு. அப்ப இந்த பத்தாம் அதிபதி சனி பகவான் வந்து அங்க நீசமாயிடுறாரு. இப்ப இவங்க வந்து சொந்த தொழில் செய்யறப்ப இவங்களுக்கு கண்டிப்பா அதுவும் கேதுவின் சாரத்திலையும் அதாவது சூரியனோட சாரத்திலும் இருக்கும்போது கண்டிப்பா இவங்களுக்கு பிரச்சனைகளோ பிரச்சனைகள் இருக்கும். கண்டிப்பா வம்பு வழக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து வார்த்தைகளால பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏதோ சுக்கிரனோட நட்சத்திரம் இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்லாம சமாளி பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவாங்க. அப்ப இவங்க என்ன இந்த பாதிப்புகள் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மேசத்துல சனி இருக்கவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது, ஒரு ரெகக்னைஸ் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல திறமை உள்ளவர்களா இருப்பாங்க, தொழில நல்ல டேலண்டா இருப்பாங்க, ஆனா அவங்க திறமை வந்து வெளியே வராது, ஒரு ரெகக்னைஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்காது. அப்ப இவங்க என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட தொழிலை பத்தி தற்பெருமையா பேசக்கூடாது, பெருமையா பேசக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு என்னை விட எனக்கு யாரும் கிடையாது, நான் இந்த தொழில பெஸ்ட், அந்த மாதிரி இவங்க வந்து பெருமையா பேச பேச இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிலராசியில சனி பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிலராசி நான் கன்னி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்றேன். இப்ப கன்னியில சனி பகவான் இருக்கு அப்படின்னா இவர்களுக்கு கண்டிப்பா தொழில் செஞ்சா இவங்களுக்கு கண்டிப்பா நஷ்டம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. யாருக்கா இருக்குங்களா? அந்த மாதிரி யாருக்கா இருக்கா? யாருக்கும் இல்லையா? ஓகே. அதாவது அதாவது கன்னியில சனி இருக்கு, சனி பகவான் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறு இல்லையா, அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். இவங்க எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சர்வீஸ் அதை சார்ந்த தொழில் செய்யணும். அதாவது நிலம், புரோக்கரேஜ், கமிஷன், ஏஜென்சிஸ், அதாவது முதலீடு செய்யாமல் எந்த தொழில் இருக்கோ அதை சார்ந்த தொழில் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? இப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றும் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்ததுன்னா இந்தந்த தன்மையோட இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வலுப்பெற்று லக்னாதிபதி தொடர்போட இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா அரசியல் ரொம்ப முக்கியம் இல்லையா? யாரு வந்து அரசியல் இது போவாங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த அரசியல்ல போறதுக்கு மெயினா என்ன கிரக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கணும். ஏன்னா சூரியன் தான் வந்து ஒருத்தருக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? அது இருக்கணும். அடுத்து குரு.
அந்த குரு வந்து எல்லா அதாவது ஒரு பெருமை, ஒரு என்ன சொல்றது, ஒரு மதிப்பு, சமூகத்துல ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடியது குரு. செவ்வாய் வந்து ஒரு ஆளுமை திறனை கொடுக்கக்கூடியது. அப்ப இந்த மூன்று கிரகங்களும் வந்து நல்ல நிலைமையில இருந்தா இது அதனாலதான் இந்த கிரகங்களை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ராஜயோக கிரகங்கள் சொல்றோம். இது வந்து இந்த அமைப்பு வந்து நல்லா இருக்கும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா ராகு நல்லா இருக்கணும். இந்த ராகு நல்லா இருக்கணும். அது சுபத்தன்மையோட சுப வலிமையோட ராகு நல்லா இருந்தா இவங்களுக்கு அரசியல்ல மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கும். சரி, இவங்களுக்கு எந்தெந்த பாவங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லக்னாதிபதி இருக்கணுங்க, பத்தாம் அதிபதி இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம் என்ன சொல்லுவோம்? பொதுமக்கள் தொடர்புடைய இடம் இல்லையா, இதை சொல்லுவோம். சரி, இதை எல்லாமே இருந்துட்டா போதுங்களா? முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு ஏழு பத்து தொடர்பு இருந்தா அரசியல்ல ஜெயிச்சிடலாமா? இன்னொன்னு முக்கியமான விஷயம் வேணும், அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன வேணுங்க? இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? பேசிட்டு இருக்கீங்க. அரசியல்வாதிகளுக்கு என்ன வேணும்? கம்யூனிகேஷன் வேணும் இல்லையா? மூன்றாம் இடம் வேணும் இல்லையா? அப்ப இந்த மூன்றாம் இடம் இந்த இந்த கிரகங்களோடு இந்த இடத்தோடு சம்பந்தப்பட்டு இருக்கணும். இருந்தா மட்டும்தான் இவங்க வந்து அரசியல்ல வந்து ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு, அதாவது எந்த ஒரு தொழிலுக்கும் எடுத்துட்டீங்கனாலும் அந்தந்த பாவங்களோட இணைச்சு அந்த லக்னாதிபதி பத்தாம் அதிபதியோட, பத்தாம் அதிபதி காமன்ங்க, அது எல்லாத்துக்கூடயும் இருக்கணுங்க. ரெண்டு ஆறு பத்து, அது வந்து நம்ம ஆறுங்கிறது சர்வீஸ், பத்துங்கிறது சொந்த தொழில். இது எல்லாம் சேர்ந்து நம்ம லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு பெற்று இந்த இந்த இதோட தொடர்புடைய தசா புத்திகள் நமக்கு நடக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில தொழிலாகட்டும் நம்ம வேலையாகட்டும் சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த வேலை ஒரு பிரச்சனையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அஷ்டம சனியே நடக்குது, திடீர்னு வந்து அதாவது பத்து வந்து எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கண்டிப்பா வேலையில வந்து ஒரு டெர்மினேட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் ஒரு ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஓகேங்களா? இவங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்றது இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்புங்க. ஏன் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு சொல்றேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா பத்தாம் அதிபதியான சனி பகவான் வீட்டுல செவ்வாய் என்ன ஆகுறாருங்க, அங்க உச்சமாகறாரு இல்லைங்களா? அதனாலதான் வந்து திருச்செந்தூர் வழிபாடு பண்ண சொல்றேன். அப்ப ஒருத்தருக்கு வேலையிலயோ தொழிலையோ பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க ஜாதக அமைப்புப்படி என்ன கிழமை போகணுங்கிறத தெரிஞ்சுட்டு அன்னைக்கு நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொழில் தடைகள் ஆகட்டும், வேலையில இருக்கிற பிரச்சனைகள் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு நீங்கும். சரிங்க, உங்களுக்கு வேலை இந்த மாதிரி தொழில் வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்றேன். இல்லைன்னா நம்ம ஸ்பீச் முடிச்சுக்கலாம். ஏன்னா அடுத்து பாலமுருகன் சார் பேசணும்.
என்னங்க? ஓகேங்க. பத்து பதினொன்னு பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது உங்களுக்கு என்னன்னா, நீங்க பத்தாம் பத்து பதினொன்னுங்கிறப்ப தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த லாபம் இல்லைங்களா, அந்த லாபம் அதாவது லாபத்துக்கு இதுல பாத்தீங்கன்னா பத்துங்கிறப்ப பன்னெண்டும் ஆகும். அப்ப ஒரு சில காலங்கள் உங்களுக்கு விரயமும் கிடைக்கும், அதே சமயம் லாபமும் கிடைக்கும். அப்ப நீங்க எப்ப தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு லாபமும் நஷ்டமும் மாத்தி மாத்தி தான் இருக்கும். இதுதான் பத்து பதினொன்னு கூடிய பரிவர்த்தனை. ஓகேங்களா? அனைவருக்கும் என்ன உண்மையாலுமே என்னுடைய கருத்துக்களை இது வரைக்கும் அமைதியாக கேட்டிருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். என்னுடைய பேர் கனிமொழிங்க, ஈரோட்ல இருந்து வரேன். என்னோட ஃபோன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine zero eight zero one two five four six one, nine zero eight zero one two five four six one. ஓகேங்களா? எழுதிட்டீங்களா? மிக்க நன்றிங்க.
ஜோதிடத்தில் தொழில் அமைப்பை பற்றி சிறப்பாக உரையாற்றிய கனிமொழி அவர்களுக்கு அனைவர் சார்பாக ஒரு மனமார்ந்த பாராட்டுதலையும் கைத்தட்டுதலும்.